பத்தடுக்கும் மாளிகை அம்மாளுக்கு பல்லாக்கு சாவடி, ஏழடுக்கும் மாளிகை அம்மாளுக்கு இளைப்பாறும் மேடை, எட்டாம் படித்தளம் எழுந்தறியா மேடை.
பல்லாக்கு சாவடி, இளைப்பாறு மேடை, மேடைகள்.
அந்த மண்டபத்துல போய் இருந்தா அவ்வளவு குளுமையா இருக்குமா, எந்திக்கவே மனசு வராது.
அடே அப்பா, உள்ள போனா வெளியே வர முடியாது. உள்ள போனோடனே தூக்கம் வந்துடும்.
பெரிய பெரிய பெரிய
அதுக்குத்தான் உனக்கு உட்கார்ந்தாலே உறக்க வந்துரும் ஐயா.
வந்துரும் வந்துரும்.
பெரிய பெரிய கோயில்கள்ல இப்பவும் ஏர் கண்டிஷன் மாதிரி இருக்கும்.
ஆமா.
குடோர வாசலுக்கு முன்னால அதுல வந்து காத்து சிலு சிலுன்னு காத்து இல்லாத வந்துகிட்டு இருக்கும்.
ஆமா,
கோயில்ல போய் படுத்துட்டாங்கன்னு வை, குடும்பம் வச்சு காலம் கழிக்க மாட்டேன்.
என்னாகும் பிறகு? எந்திரிக்க
கோயில்ல
கோயில்ல படுத்து கண்டவங்க குடும்பத்தை வச்சு வாழ முடியுமா?
முடியாது முடியாது.
கோயில்ல அப்படி ஒரு குளுமையா இருக்கும், காத்தடிக்கும், அமைதியா இருக்கும்,
அப்படின்னா நமக்கு கிடையாது.
நல்ல தூக்கம் வரும்.
நல்ல தூக்கம் வரும்.
பிறகு
ஆமா, தூக்கம் வரும், தூங்கிக்கிட்டு நல்லா சாப்பிடுவோம். கோயில்ல அன்னதானம் போடுவாங்க, சாப்பிட்டுட்டு உறங்குவோம், வீட்டுக்கு கவனமே வராது.
ஆமா,
அத மாதிரி அம்மாளுடைய கோட்டை 8ஆம் படித்தளம் எழுந்தறியா மேடை, 10ஆம் படித்தளம் பந்தடி மேடை, ஏழரை கோபுரம் எதிரே ஒரு மண்டபம், மண்டபங்கள் மடப்பொழிகள்.
என்ன ஆமையா? ஆமா, மண்டபம். ஆமையா,
இப்படியாகவே அம்மா காளியர்கள் அழகாகவே கோட்டையை கட்டி காளியர்கள் இன்னும் என்ன செய்கின்றார் தெரியுமா?
ஆமா. என்ன செய்கின்றார்?
கோட்டையில கொடியும் கட்டி, கொடியும் கட்டி,
கொடியும் கட்டியே
கொடி மரத்தில் வட்டியும் கட்டி,
கட்டி
கொடி மரத்தில்
கட்டி
கோட்டையில கொடியும் கட்டி, கொடி மரத்தில் பட்டும் கட்டி, அரசாட்சி செய்து
செய்து
அம்பிகைய மாரியம்மா, அம்பிகையா. கோட்டையிலே கொடியும் கட்டி, கொடி மரத்திலே பட்டும் கட்டி, அம்மா காளியர்கள் மாரியம்மா முப்புடாதி முத்தாரம்மா சந்தனமாரி வடக்குவா செல்வி ஆடவர்கள் இல்லாமல் ஒரே கொடையின் கீழ் அரசாட்சி செய்து வருகின்ற அம்பிகையா அம்மா கோட்டை இந்த கோட்டை.
பட்டும் கட்டி அம்மா இந்த கோட்டை இந்த கோட்டை.
அம்மாளுடைய கோட்டைக்குள்ள தச்சர் அடித்த தலவாசலை கடந்து கொல்லர் அடித்த கூடாரத்தையும் தாண்டி ஆணாக பிறந்தவர் யார் ஒருவர் உள்ளே வந்தாலும் அவர்கள் தலை அறுக்கப்படும்.
உள்ள கடந்து தாண்டி ஆமா வந்தாலும் ஏ அப்பா
சரிதானே?
தலை அறுத்து கோட்டை வாசல்ல தொங்க விட்டுருவா.
ஆமா.
ஆம்பளை வாடையே பிடிக்காது அவளுக்கு.
அதனால பார்த்து கொஞ்சம் பத்திரமா இருக்கணும்.
அம்மா
அம்மா காளியர்கள் இப்படி கோட்டையிலே கொடியும் கட்டி கொடிமரத்திலே பட்டு கட்டி காளியர்களை 8 பேருமாக சேர்ந்து ஆண்டவனாகி சிவனை எண்ணி நாம 103 லிங்கத்தையும் வைத்து நம்ம பூவெடுத்து பூஜை செய்ய வேணும் என்று சிவலிங்கத்தை பிடித்து வைக்க வேணும் என்று அந்த சிவன் தேவி இந்த காளியர்கள் என் தாயான மாரியம்மா எப்படி லிங்கம் பிடித்து வைக்கிறார் தெரியுமா?
அழகா பட்டு கட்டி அம்மா என்று என்று ஆமா மாரியம்மா எப்படி அம்மா
கூட்டி நல்ல மனகோமித்தார் உச்சாலிங்கம் பிடித்து வைத்தார் சேத்து நல்ல மணல் கோமித்தார் சிவலிங்கம் பிடித்து வைத்தார் அள்ளி நல்ல மணல் கோமித்தார்
ஆமா சொல்லி பழைய பாம்பளம்
குளித்து நீராடி கோலவண்ண பட்டுடுத்தி என் கோலமையே மாரியம்மா பூங்காவன தோட்டத்துக்கு வந்தார்.
பட்டுடுத்தி வந்தால்
பூ மலர்களை பறிக்க வேணும் என்று காளியர்களை 8 பேருமாக பார்த்து சிவன் லிங்கத்திற்கு நம்ம பூ எடுத்து பூஜை செய்யணும்னு சொன்னா சிவனுக்கு ஏற்ற மலர் என்ன மலர்?
என்று அம்மா
சிவன். ஆமா, சிவனுக்கு ஏத்த மலர் என்ன மலரு?
அம்மாளுக்கு பிடித்த மலர் என்ன மலர்?
அம்மாளுக்கு பிடிச்ச மலரு செவ்வரளி மாலை தான்.
அம்மாளுக்கா?
ஆமா, அதுவும் செவ்வரளி தான்.
அப்போ சிவனுக்கு பிடித்தது? சிவனுக்கு பிடித்தது செவ்வரலையும் பிடிக்கும், வில்வ இலையும் விமலனுக்கு ஏத்ததுதான்.
ஆமா ஆமா ஆமா, வில்வேலைக்கு மிஞ்சினது எதுவும் கிடையாது.
ஆமா.
ஆமா
அப்போ இந்த சிவனாருக்கு பிடித்ததோர் வில்வ இலைகளையும் செவ்வரளியவும் கொண்டு வந்து,
ஆமா. ஆனா சிவபெருமானுக்கு இன்னொரு பூ பிடிக்காது, தாளம்பூ கிடையாது.
என்ன பூ? தாளம்பூ பிடிக்காது.
தாளம்பூ பிடிக்காது பிடிக்காது. ஆ
தாளம்பூ பிடிக்காதுன்னு சொல்லுகிற தாத்தா.
ஆமையா.
ஆனா ஒரு ஊர்ல நான் ஒரு பேப்பர்ல படிச்சேன், ஆனா எந்த ஊர்னு தெரியல.
ஆ என்ன என்னன்னு? சரி.
அந்த காலத்துல அரசர்கள் கட்டிய கோவில் தாளம்பூ சிவனுக்கு பிடிக்காது.
ஆமையா. ஆமா.
ஆனா அந்த கோயில தாளம்பூ வச்சுதான் சிவனுக்கு பூஜை நடக்குமா.
அப்படியா?
அப்படி ஒரு கோயில் இருக்கு, அதிசயமா சொல்லி இருந்தாங்க.
ஆமையா.
ஆனா பேப்பர்ல பார்த்தேன், பேரு எனக்கு ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லையோ?
ஆமா, அவனுக்கு பார்த்துட்டு வந்து விவரமா சொல்லுதேன் என்ன.
சரி, சொல்லு சொல்லு சொல்லு. ஆ என்ன?
அப்போ அதே போல சிவனாருக்கு பிடித்தது தாளம்பூ, பிடிக்காதது தாளம்பூ, ஏற்றது செவ்வரளிப்பூ.
ஆமையா. ஆமா
அப்போ அந்த ஆண்டவனாகிய பகவானுக்கு
ஆமா. செவ்வரளியில வந்து பெரிய தத்துவம் உண்டு.
என்ன
அதாவது செவ்வரளி இன்னைக்கும் நேரம் சரியில்லைன்னு வைங்க, சோசிகாரர் சொல்லுவாரு, ஐயா உங்களுக்கு வந்து 7.5 சனி பிடிச்சிருக்கு, அப்படி இருக்கிறதுனால நீங்க காளி மாரியம்மன் கோயில்ல காளியம்மன் கோயில்ல போய் சுத்தி கும்பிட்டு செவ்வரளி மாலையை போட்டு வணங்குனீன்னு சொன்ன உங்களுக்கு, அதாவது செவ்வரளி மாலைன்னு சொன்னா எதிரி வந்து வீழ்க்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு.
ஆ என்ன சொல்லுவாரு? அப்படியா? ஆ ஆ சரி. ஆ என்ன? ஓ, செவரடி மாலைக்கு, செவரடி பூவுக்கு.
ஆமா, எதிரிகளை வீழ்க்கக்கூடிய சக்தி செவ்வரளிக்கு உண்டு.
ஆ உண்டு உண்டு.
ஆகையினாலதான் இன்னைக்கு காளி தேவிக்கு போய் செவ்வரளி மாலையை போட்டு என்ன பிடிச்ச பீடை போட்டோம்னு சொல்லி கும்பிடுவாங்க.
ஆ போட்டு அப்படியா? அம்மா
அப்பேற்பட்ட செவ்வரளி மலையை கொண்டு வந்து சிவபெருமானுக்கு சிவலிங்கத்திற்கு போட்டு பூஜை செய்ய வேணும் என்று சக்தியர்கள் 8 பேரும் சேர்ந்து பூங்காவன தோட்டத்துக்கு வந்தார்.
கொண்டு வந்து வேண்டும் என்று ஆ வந்தா கண்டாள்.
பூமலர்களை கண்டார். பூங்காவன தோட்டத்திலே இருக்கக்கூடிய பூமலர்களை கண்டு புகழான காளியர்கள் 8 பேரும் நம்ம நகத்தால் மலரை பிடித்தால் அது நசுங்கி போகுமே, விரலால மலர் பறித்தால் அது வெம்பி விடுமே, கையால் மலர் பறித்தால் அது காம்பழுகி போகும்.
கண்டு கண்டு ஆ ஆ போகுமே, ஆ வெம்பி விடுமே, காம்பளிக்கு போகும்.
அப்படி என்று காளியர்கள் 8 பேரும் சேர்ந்து சிவனாருக்கு பூஜை செய்ய வேணும் என்று தங்க நல்ல துரட்டி கொண்டு, தங்க நல்ல துரட்டி கொண்டு தங்கரளி மலர் எடு செப்பு துரட்டி கொண்டு செவ்வரளி மலர் பறித்து வெள்ளையை துரட்டி கொண்டு வில்வயல பிடுங்குவான்.
ஆ சேர்ந்து வேண்டும் என்று
தங்க துரட்டி கொண்டு அம்மா தங்கரளி மலர் எடுத்து
மலர் எடுத்து
எடுத்து
செப்பு துரட்டி கொண்டு செவ்வரளி மலரை எடுத்தா.
ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பூ பிடிக்கும்.
ஆமைய.
எனக்கு மல்லிகை பூனா ரொம்ப பிடிக்கும்.
உமக்கு பிடிக்குமே?
ஆமா.
மல்லிகைப்பூ மட்டுமா பிடிக்கும்? கனகாம்பரம் பிடிக்காதோ?
மல்லிகைப்பூ தான் நல்லா பிடிக்கும்.
அப்படியே?
நல்லா புது சேலை கட்டி, புது சட்டை போட்டு, பொண்ணா பிறந்தவா மல்லிகைப்பூ தலை நிறைய வச்சு, அப்படி கோயிலுக்கு சாமி கும்பிட்டு வந்தான்னா அதுக்கு ஒரு மவுசா தான் இருக்கும்.
ஆமா, ஆமைய. சரி, இருக்கும். ஒரு அம்பிகைக்கு போய் ஒரு வெள்ளை மலரை எடுத்து அம்மா சக்தியே அப்படின்னு சொல்லி வெள்ளை மலரை எடுத்து நம்ம வணங்கணும்னு சொன்ன ஞானம் பிறக்கும்.
சரி, எடுத்து யானை பிறக்குமா?
ஞானம்.
அம்மாவுக்கு அதுக்குத்தான் இன்னைக்கு
ஓ யானை.
அதே மாதிரி ஒரு மஞ்ச மலரை எடுத்து அம்மாள் சக்திக்கு போய் அப்படியே வணங்கணும்னு சொன்ன என்ன 41 நாள் வணங்கினேன்னு சொன்ன ஞானம் பிறக்கும்.
போய் சொன்னா சரி, யானை பிறக்கும்.
ஆமா. அதே சமயத்தில் ஞானம் வேறு, சக்தி வேறு.
சரி. ஓ யானை வேறு சக்தி வேறு.
வேற இல்ல, வேற.
வேற வேற.
நீ எல்லாத்தையும் இவர் மறக்க வச்சிருவாரு.
ஆமா. அதே மாதிரி சிவப்பு நிறம் கலர் செவ்வரளி மாலையை வச்சு வணங்கணும்னு சொன்ன எதிரிகள் தொலைவார்.
சொன்னா எதிரி கிட்ட நிற்க மாட்டான்.
ஆயுதான் சட்ட ரீதியின்படி.
ஓஹோ சரிதான்.
சரி.
அப்ப இந்த காளியர்கள் என் தாயாகப்பட்ட மாரியம்மா முத்தாரம்மா முப்புடாதி வெள்ள நல்ல துரட்டி கொண்டு வெள்ளி துரட்டி கொண்டு வெல்வ இல புடுங்குவான் தங்க துரட்டி கொண்டு தங்க அலி மலர்வடி செப்பு துரட்டி கொண்டு செப்பு துரட்டி கொண்டு அவ செவ்வரளி மலர் பறித்தான்.
கூடாது.
பிடித்து வைத்த லிங்கத்துக்கு பூஜை எதை செய்யுவான்? அரணார் என்று சொல்லுவான். அணிந்தால திருநீர் சிவனார் என்று சொல்லுவான். திருநீர பூசுவான். கடவுள் என்று சொல்லுவான். கடவுள் என்று அவ கையெடுத்து வணங்குவான். கடவுள் என்று சொன்னால் அம்மா கையெடுத்து வணங்கின சிவனார் என்று சொல்லி திருநீரை பூசி பகவான் என்று சொல்லி பஞ்சாட்சரத்தை அணிந்து மாகாளியர்கள் இந்த மாரியம்மா முத்தாரம்மா முப்புடாதி காந்தாரி கனகதுர்க்கை அக்கினி மாறி அழகு மாறி அழகுடைய முத்துமாரி 8 பேரும் இந்த இறைவனுடைய லிங்கத்திற்கு
வணங்கினாய் பூசி அணிந்து ஆமா முத்துமாரி ஆமா வாங்க வாங்க.
முக்கால பூஜைகளை பூஜை முக்கால பூஜைகளை முக்கனுக்கு செய்து வாரார். நான்கு வேள பூஜைகளை நாதனுக்கு செய்து வாரா. 5 வேள பூஜைகள் அரணனுக்கு செய்து வாரா. 6 கால பூஜைகள் பூஜைகள் அரணாருக்கு அரணாருக்கு. அவ பகவானே பகவான் என்று பகவானமன் சொல்லுவார். சிவனாரை சிவனார் என்று சிவநாமம் சொல்லுவார். கடவுள் என்று சொல்லுவார். கையெடுத்து வணங்குவார். ஆண்டவனாகிய சிவனாருடைய நாமத்தை உச்சரித்து சிவாய நமக, ஓம் நம சிவாயம், நமச்சிவாயம் நமக, இறைவா போற்றி, சிவனே போற்றி, தென்னாட்டுடைய சிவனை போற்றி அப்படின்னு சொல்லி இந்த இறைவனை நாமத்தை உச்சரித்து அல்லும் பகலும் 60 நாளிகை.
ஆமா ஆமா நமக்கு போற்றி போத்தி போத்தி. சரி. அமைய நாளிகையும் 60 நாளிகைனா 24 மணி நேரம்.
60 நாளிகைனா என்ன? 60 நாளிகைன்னு சொன்னா 24 மணி நேரங்கள்.
ஆமா,
30 நாளிகைன்னு சொன்னா 12 மணி நேரம்.
நேரம்.
அந்த காலத்துல நாளிகைன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா, அந்த காலத்துல மணியும் கிடையாது, கடியாரமும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
ஆமா, தேரத்தை தான் பார்ப்பாங்க.
நேரம் பார்க்கணும், மேல மேல வானத்தை பார்ப்பாங்க.
வானத்தை கண்டார்களேயானா மணி இந்த மாதிரி இருக்கும்.
ஆமா
வீட்டு நிழல்,
வானத்தை கண்டு மழை வரும்னா மழை வரும்னு சொல்லிடுவாங்க.
ஆமா, சூரியன் எந்த பக்கத்துல இருக்கு,
வீட்டுல உள்ள நிழலை பார்ப்பாங்க. சூரிய நிழல் அடி சரிஞ்சிருச்சு, மணி 12 ஆச்சு.
சூரியத்தை பார்ப்பாங்க, சூரியனை. ஆமா,
என்னது அடி சரிஞ்சிருச்சு, 12 மணி ஆச்சு.
12 மணி ஆச்சு,
இப்படி நிழலை வச்சு அவங்க தேரம் பார்த்திருக்காங்க.
பார்த்துருக்காங்க.
அதே போல அந்த காலத்துல நாளிகைன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமையா
அல்லும் பகலும் அம்மா 60 நாளிகை 24 மணி நேரமும் இறைவனாகிய சிவனே தஞ்சம் என்று சொல்லி அந்த கடவுளுக்கு முன்னாலே சிவலிங்கத்திற்கு ஆதிலிங்கம், சோதிலிங்கம், அரணாருடைய ஆத்மலிங்கம், மீதமுள்ள லிங்கத்தை எல்லாம் கோட்டைகளை சுற்றி வைத்துக் கொண்டு கோமதிமார் 8 பேரும் சிவனாருக்கு பூஜை செய்து அம்மா காளியர் எப்படி இருந்து வருகின்றார்?
ஆமையா ஆமா ஆமா ஆத்மலிங்கம் வைத்துக் கொண்டு ஆமா எப்படி
12 வருடதான் பகவான் பூஜை செய்துவார். 20 வருடதான் இறைவனை வணங்குவார். 25 வருடதான் ஈஸ்வரனை வணங்கி 30, 35 வருடம் முக்கண்ணனை வணங்கி 40 வருட நாதனை வணங்கி 45 வருட நாதமோடு வணங்கி 50 வருட 50 வருட அந்த மாறையோட வணங்கி. ஆண்டவன் வரம் கொடுத்ததை போல
ஆமா,
ஆமா
50 வருட காலங்கள் எந்த விதமாகப்பட்ட அசட்டையும் இல்லாம அம்மா காளியர்கள் அரணாருக்கு பூஜைகளையே செய்து வருகின்றார்கள்.
இல்லாம இல்லாம அழகா செஞ்சு வராங்க.
50 வருடம்னா சர்வீஸ் என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு? 50 வருஷம் சர்வீஸ்னா என்ன ஆச்சு?
சர்வீஸ் கூடி போச்சுன்னா ஆணவம் வரத்தானே செய்யும்.
எப்படி இருந்தாலும் வரத்தான் செய்யும்.
ஆணவம் என்பது அழிவுக்கு சமம்.
உண்மைதானே?
ஆணவம் வரக்கூடாது, தலை கணமும் வரக்கூடாது.
ஆணவம் வரக்கூடாது. தலக்கணம் வந்தா ஒரு சாலிடான மாத்திரை வாங்கி போட்டுடலாம்.
தலைக்கணம் மண்டக்கணம் வந்துச்சுன்னா மாத்திரை வாங்கி போட்டுடலாம்.
உடனே கேட்டுக்கணும்.
சரி.
மண்டை கேனை வந்துச்சுன்னா என்ன செய்ய?
கேனம் வந்தா ஒன்றும் செய்ய முடியாது.
மண்டை கேனை வந்த அன்னைக்கு வழியே கிடையாது, மருந்தே இல்லை, வரக்கூடாது.
ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு மருந்தே கிடையாது. வரக்கூடாது. ஆனா வரத்தான் செய்யும்.
வரக்கூடாது. மனது நல்ல மனதா இருந்தா வராது.
இப்போ வந்து நான் ஒரு பெரிய அடிகாரன் அப்படின்னு ஒரு கேனம் வரும், மண்டக்கணம் வரும்.
சரி வரும்.
அந்த
எந்த ஒரு தொழிலை செய்தாலும் தொழிலை செய்யும் போது செய்யும் தொழிலை தெய்வமா நினைச்சு செய்யணும்.
ஆமா
செய்யணும்
இந்த தொழில நம்மளை மிஞ்ச ஆள் இல்லைன்னு நினைக்க கூடாது.
அப்படின்னு நினைக்கக்கூடாது.
கூடாது.
உலகத்துல திறமை படைத்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க.
ஆமா
ஒரு பொருளுக்கு மேல ஒரு பொருள் நன்மையாகத்தான் இருக்கும். இந்த பொருளுக்கு அடுத்து பார்த்தா இது ரொம்ப நல்ல பொருளா இருக்குமோ, இதை விட இது ரொம்ப நல்லா இருக்குமோ அப்படின்னு நினைக்க வரும்.
இருக்கும். சரிதானே? ஆமா ஆமா.
இப்ப கேப்பில் ஒரு 4 வார்த்தை நான் சாயிட்டு சொன்னேன், ஏதோ சுமாரா சொன்னேன்.
சரி சரி.
அடுத்து அண்ணாச்சி சொன்னாவா? அண்ணாச்சி சொல்லும் போது கொஞ்சம் களை காட்டி கொஞ்சம் சுவையா சொன்னாவா?
சரி சரி.
அப்ப என்ன தெரியுது இதுல?
என்னது?
நான் தப்பா சொல்றது சரியா சொல்லாத மாதிரி தெரியுது.
அப்படியா? யாரு அதெல்லாம் ஒண்ணும் சொல்லலையா?
இப்ப யாரு சொன்னா?
இல்லை, நானும் நினைச்சுக்கிட்டேன்.
அப்படியா? அதெல்லாம் கிடையாது.
உண்மை, ஆனா உண்மை அதானே
அதைத்தான் சொல்லுகிறேன். இந்த உலகத்தை ஒரு பொருளை விட இன்னொரு பொருள் உயர்வாகத்தான் இருக்கும்.
இருக்கும்.
அந்த உயர்வான பொருளுக்கு மேல இன்னொரு பொருள் உயர்வாகத்தான் இருக்கும்.
இருக்கும் இருக்கும்.
அதாவது சைக்கிள் வச்சிருக்கவங்களுக்கு பைக்கு மேல ஆசை இருக்கும்.
இருக்கும் இருக்கும்
பைக்கு வச்சிருக்கிறவங்களுக்கு நாளைக்கு ஒரு கார் வாங்கிடலாமா
இல்ல ஒரு புல்லட்டு
அப்படின்னு ஆசை இருக்கும்.
அப்படின்னு ஆசை இருக்கும்.
அம்மா
கார் வச்சிருக்கவங்களுக்கு இதை விட நம்ம கூடுன விலையில வாங்கிடலாமா, ஏசி மாட்டிடலாமா, பிளேன் வாங்கிறோமான்னு ஆசை வரும்.
இல்லை பிளேட் வாங்கிடலாமா ஆசை வரும்.
அப்போ ஒரு பொருளை விட எதுவுமே உலகத்துல உயர்ந்ததுதான்.
பாப்பா என்கிட்ட வந்து டிவிஎஸ் 100 100 தான் வச்சிருக்கேன்.
ஆமா உண்மை. ஆ ஆ
ஆனா டிவிஎஸ் 100 100 வச்சிருக்கேன்.
ஆமா.
ஆனா எனக்கு ஒரு சின்ன ஆசை.
100னா என்ன, 100னா என்ன?
100 100 ஒண்ணுதான்.
வேற என்ன?
அதனால எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை.
சரி, என்ன?
என்ன ஆசை தெரியுமா? ஒரு புல்லு கட்டு வாங்கி ஓட்டிடணும் பார்க்கேன்.
புல்லட்டு.
புல்லட்டா?
புல்லட்டு நீ என்ன சொன்ன?
நான் புல்லு கட்டுனேன்.
புல்லு கட்டு இல்ல தாத்தா, ராயல் என்ஃபீல்டு.
அப்படியா? எனக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் அறகுறை.
புல்லட்டுன்னு சொல்ல தெரியல, புல்லு கட்டுன்னு சொல்லுதிய. அந்த பைக்கை வாங்கி நீ என்னைக்கு ஓட்ட போற?
ஆமா, நான் வாங்கிருவோம்னு நினைக்கேன். ஆனா வாங்கினா எனக்கு குப்புற கொண்டு தள்ளிரும்னு தான் வாங்காம இருக்கேன்.
உனக்கு தூக்கம் முதல்ல தெம்பு இருக்காது.
ஆமா
அத உட்காரணும்னா உடம்புல ஒரு தோரணை வேணும்.
ஆமையா.
ஆமா.
நீ பச்சை மட்டை மாதிரி இருக்கிய, இந்த வண்டியில உட்கார்ந்தா என்னத்துக்காகும்?
சரி சரி, வேண்டாம், இருக்க வண்டியே போதும்.
வண்டிக்கு உள்ள மதிப்பே போயிரும். போதும்.
ஆ சரி போட்டும்.
அப்போ இந்த உலகத்துல உன்னை விட ஒண்ணு பெரியதுதான்.
ஆமையா
தன்னை மிஞ்ச யாரும் இல்லைன்னு நம்ம நினைக்க கூடாது.
கூடாது,
தலக்கணம் வரக்கூடாது, ஆணவமும் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அப்போ அதே
வாணிக்கு எங்க போய் அந்த அங்க அங்க
ஆமையா
போல இந்த காளியர்கள் 50 வருட காலங்களாகவே அரசாட்சி செய்தார்.
ஆமா
51ஆம் வருடம் பிறந்தது அம்மானுக்கு ஆணவமும் சேர்ந்தே பிறந்து விட்டது.
பிறந்தது
தன்னை மிஞ்ச இந்த தாரணையில் யாரும் கிடையாது.
யாரும் கிடையாது.
சிவலிங்கத்துக்கு நம்ம பூசையை போட்டோமே, ஏதாவது நமக்கு ஒரு புண்ணியம் இருக்கா?
ஆமா, ஒரு பலனும் இல்ல,
இனி இந்த சிவலிங்கத்தை வணங்கி நமக்கு என்ன பயன் இருக்கு?
பிரயோஜனம் கிடையாது.
அவ பூசை செய்ய வரைக்குத்தான் சிவபெருமானுக்கு அருள் இருந்துச்சு.
ஆமா இருந்துச்சு.
அவ பூசைகளை மறக்க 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 சிவனுக்கு சக்தியே இல்லை.
இந்த எச்பிக்கு போன பல்ப பாத்தீங்களா எப்படி எரியும்?
எச்சு பீசு போன பல்லுப்பா அது எரியவே செய்யாது.
கொஞ்சம் மினுக்கு மினுக்குன்னு எரியும். அது மாதிரி பகவானுக்கு அப்படியே அருள் குறைஞ்சு போச்சு.
ஆண்டவனுக்கு அது கூட இல்லையே, அது கூட இல்லை.
இல்ல இல்ல இல்ல.
அப்படியாக இருக்கும் போது சிவபெருமான் கைலாசத்தில் இருக்கிறையான அரணாரோட கைலாசம், அரணாரோட கைலாசம் அருள்மயமோ அங்கே இல்லை.
ஆமா அதோ கைலாசோ
சிவனாரோட கைலாசம் சிவமயமோ அங்கே இல்லை.
கைலாசோ
சொக்கரோட கைலாசம் கைலாசம்.
கைலாசோ.
ஆனா சோதிமயம் அங்கே, சோதிமயம் அங்கே. ஏ அரணாரோட கைலா அருளும் இல்ல பொருளும் இல்ல. சிவனாரோட கைலா சிவமயமோ அங்கே. அப்பந்தான் பராசக்தியாகப்பட்ட பார்வதி பார்த்தா ஆண்டவன் பகவானை இப்படி சிவனேன்னு இருக்கார.
ஆத்தா
ஆமா,
மேல இசை கலைஞர்கள் எங்கிருந்தாலும் ஆலயத்திற்கு வரும்படியாக விழா கமிட்டியார் அழைக்கிறார்கள்.
மேலை இசை கலைஞர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆலயத்துக்கு வர வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
பூஜைக்கு நேரம் ஆகி
அண்ணாச்சி மேடை மேடை.
பூசைக்கு நேரமாச்சு.
ஆமா,
ஆகையினால் மேலை இசை கலைஞர்கள் உடனடியாக ஆலயத்துக்கு வர வேண்டும் என்று விழா கமிட்டியார்கள் அழைக்கின்றார்கள்.
அழைக்கார் அழைக்கார்.
அழைக்கார்.
அப்போ ஆதிசக்தி பார்வதி ஆண்டவன் பகவான் அருளும் இல்ல உடலும் இல்லை. ஆண்டவன் இப்படி அருள் இல்லாம சிவனே சிவனேன்னு இருக்கார.
சிவனுக்கே எம்பாடுன்னா நமக்கெல்லாம் எம்பாடு
சிவன் பெருமானே இப்படி இருக்கும் போது இந்த உலகத்துக்கு யார் சென்று படியிழக்க முடியும்?
முடியும்,
ஆகையினால் இந்த ஆண்டவனுக்கு முதல்ல நம்ம பாலாபிஷேகம் முடிக்கணும், பகவானுக்கு பூஜைகளையும் செய்யணும்.
செய்யணும்.
திருப்பார்கடலுக்கு போய் தீர்த்தங்களை கொண்டு வர வேணும் என்று பார்வதா தேவி இருக்கும் போது தனனை தன்னை தன்னை தானே தனனை தானே தன்னை
ஆமா அமையா
தாயாடி வாரா, வாடி வாரா, ஆராளி போடுவாரா. என் வந்து உனக்கு பிறந்ததம்மா. விஜயநகர் பட்டணத்தில் என் வந்து பிறந்த விளையாட விரும்பியிருந்தார். அவன் பிள்ளையே கையிலெடுப்பான். என் பிள்ளையே கையிலெடுப்பான். விளையாடி வாராளே. பிள்ளைய மாரியம்மா. கூடாது. கருப்பசாமியோடு வண்டிக்கார வைரவரா. ஆடுவாரா, பாடுவாரா. ஆதாரி போடுவாரா. கொட்டு மேல வந்தத்தோடு ஓட்டு வாராரே.